வணக்கம் மக்களே, பிளே ஆஃப்ஸுக்கான மோதல் இது கடைசி வாரம். இன்றைய போட்டிகள் Haryana மற்றும் யூபி முதல்ல களம் இறங்குவாங்க. Haryana ஸ்டீலர்ஸ் இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா semi final berth confirm. UP Yoddhas இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா பிளே ஆஃப் குவாலிஃபிகேஷன் கன்ஃபார்ம். ஒரே ஒரு வெற்றி அந்த செமி ஃபைனல் ஸ்பாட்டை கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா Haryana ஸ்டீலர்ஸ் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி.
இது நம்ம நேரம்.
வணக்கம் மக்களே, ப்ரோ கபடி லீகோட 11வது சீசன் 117வது போட்டி UP Yoddhas மற்றும் Haryana ஸ்டீலர்ஸோட மோதல். இதுக்கு முன்னாடி இந்த இரண்டு அணிகள் மோதும் போது ஒரு 2 பாயிண்ட் வித்தியாசத்தில் Haryana ஜெயிச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுது? கமெண்ட்ரி பாக்ஸ்ல இருந்தும் நான் உங்கள் விஷ்ணு, என்னோட கபடி வீரர், கோச், எக்ஸ்பர்ட் காமெண்டேட்டர் ராஜ்குரு சுப்பிரமணியன். வணக்கம் ராஜ்குரு.
வணக்கம் வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து ரொம்பவே முக்கியமான மேட்சுங்க ரெண்டு டீமுக்குமே. ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப ஒரு ஃபைட்டான மேட்சாக தான் இந்த மேட்ச் முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட்.
Haryana ஸ்டீலர்ஸ் முதல் பாயிண்ட் எடுத்தாச்சு. இங்க UP Yoddhas எடுப்பாங்களே, எடுக்க விடல. Haryana ஸ்டீலர்ஸோட டிஃபென்ஸ் கைதான் ஓங்கி இருக்கு. ககன் கவுடா ஸ்டார் ரேடரை பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு மன்பிரீத்தோட Haryana Steelers.
So இப்போ பார்த்தீங்கன்னா இதில் யார் வந்து டேக்கிள் பண்ணியிருக்காங்கன்னா ரைட் கவருங்க. கரெக்டாக வந்து அவரை கிக் பண்ண வச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த ரைட் கவர்லேருந்து ஒரு கவர் கொடுத்துருக்காரு.
ஸோ டீப்பா நிக்கலாம், அவசரப்படாமல் இருந்தாலே போதும். Vinay star raider of Haryana Steelers என்ன செய்வார்? நேரம் போக போக பிரஷரும் அதிகரிக்குது. அந்த பிரஷர்ல மாட்டுவாரா? இல்லங்க, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க UP Yoddhas அணி. என்ன நடந்ததாங்க? சுமித் அண்ட் மகேந்தர் சிங் ரெண்டு பேரோட பாயிண்ட் அந்த ரெய்டோட கடைசி நொடியில எடுத்துட்டு வந்திருக்கார் வினய்.
சூப்பரா எடுத்திருக்காருங்க வினய். ஆனா இந்த தப்பு தாங்க பண்ணக்கூடாது யூபி யோதா. டூ ரைடுங்கிறது வந்து கண்டிப்பா வந்து ரைடர் வந்து பாயிண்ட் எடுத்துட்டு போனானா போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல வரும்போது ஸோ இங்க போனஸ் கூட கிடையாதுங்க.
ஆரஞ்சு ஸ்லீவ் அங்க போட்டிருக்கிறது சியானு. டேக்கிளுக்கு அதிகமான புள்ளிகள் இந்த சீசன்ல எடுத்த வீரர் அவர்தான். ஆரஞ்சு ஸ்லீவ் போட்டிருக்கிற ஷாட்லூ டிஃபென்ஸ்ல மட்டும் இல்ல ரேடிங்லயும் கலக்குவார். ஆனா இங்க என்ன நடந்தது? ஒரு சூப்பரான கிக் ஒன்னு போட்டு அதுல இருந்தும் பல புள்ளிகளோட போறார். 2 பாயிண்ட். ஸோ ரேட்லயும் இப்ப அக்கௌண்ட் ஓபன் பண்ணியாச்சு UP Yoddhas.
சூப்பரான ஒரு 2 பாயிண்ட் எடுத்திருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து ஒரு கிக்கு விட்டாரு, அந்த கிக்ல அவர் டச் ஆகல, ஆனா லாபி பின்னாடி லாபி வந்து டச் பண்ணிட்டாரு.
தற்போது யூபி யோதாஸோட கைதான் ஓங்குது. லைட்டா மொமெண்டம் யூபி யோதாஸ் பக்கம். ரைட் லெஃப்ட் அலசி பாக்குறாரு. லெஃப்ட் கார்னர் பகுதியில பாயிண்ட்டுக்கான முயற்சியில மாட்டியிருக்காரு வினய்.
கொஞ்சம் டீப்பா போய் திரும்ப போகிற சமயத்துல நல்ல ஒரு கோஆர்டினேஷன்ல UP Yoddhas வினயை டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்புறாங்க.
சூப்பரான ஒரு டேக்கிள் பாருங்க. அதுதான் அந்த பிளேயருக்கு வந்து டைம் கொடுக்குறாங்க. அதாவது போனஸ் போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒரு பேக் ஹோல்டு பண்ணி அந்த கவர் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து சூப்பரா எடுத்திருக்கிறாங்க. ஒரு
ஸோ கபடி மற்றும் வாழ்க்கை ஒரே மாதிரி இல்ல ராஜ்குரு?
சூப்பரா சொன்னீங்கண்ணா, எல்லாமே அதே தானா. இப்போ பாருங்க, அந்த ராகுல் வந்து எவ்வளோ, அதுதான் நான் சொன்னேன், ரெண்டு பேர்ல வந்து அவ்வளோ ஈஸியான பாயிண்ட் கொடுக்குற ஆளே கிடையாதுங்க. டிஃபெண்டர் கிடையாது அந்த ராகுல். சூப்பரா அவரும் ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் தான். ரைடும் பாடி சூப்பரா பாயிண்ட் எடுப்பாரு.
நிச்சயமா இப்போ டூஆர்டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். அதுல விஷால் தாட்டே சப்ஸ்டிடியூஷன் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஒரு டூஆர்டைல சக்சஸ், இன்னொரு டூஆர்டைல தோல்வி அப்படின் போது ரெண்டாவது சக்சஸா இருக்குமா இல்ல ரெண்டாவது தோல்வியா இருக்குமா? பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. போனஸ் மட்டும் போட்டு போற சமயத்துல டிஃபென்ஸ்ல தவறு நிகழ்ந்து போனஸ் எடுத்தது மட்டும் இல்லாமல் +1 விஷால் தாட்டியோட முதல் ரேட்ல மல்டிபிள் பாயிண்ட்ஸ்.
Bonus plus 1 point, Haryana Steelers, jersey number 12 out.
பூனேல வந்து கபடிக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஒவ்வொரு நாளும் அவரோட பிரசன்ஸ் நம்ம பார்க்கிறோம். இங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸா யூபி Yoddhas ஆட்டத்துக்குள்ள வர காட்சியையும் நம்ம பார்க்கிறோம்.
Raider safe, 1 point, UP Yoddhas, jersey number 5 out.
பரத் அவர் செஞ்சது ஒண்ணும் இல்ல, உழுந்தாரு, மிட்லைன் தாண்டி போயிருக்காரு.
ஸோ பரத்தெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அந்த கேட்ச் எல்லாம் பண்ண முடியாதுங்க. ஸோ அவர் இருக்கிற ஹைட்டை பாருங்க.
Substitution, UP Yoddhas, please come.
so bike லைனுக்கு கீழே வச்சு அந்த கேட்ச் பண்ணும் போது கண்டிப்பாக வந்து அவரை வந்து டேக்கிள் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷனே வராது.
Please come. Number 7 out, 66 in.
S, Jaideepa அந்த இடத்துல அவுட் ஆகி போறாரு. 4 பேர் களத்துல டூஆர்டை சிச்சுவேஷன், பாயிண்ட் எடுத்தே ஆகணுன்ற கட்டாயம். சாஹில் வந்திருக்காரு. முதல் ரேட் அவருக்கு எம்டி ரேட்ல இருந்தது. இந்த ரேட்ல பாயிண்ட் எடுக்காம திரும்ப போக முடியாது. களத்துல பெஞ்சுக்கு தான் போகணும். சுமித் இருக்காரு. அண்ட் சுமித் பக்கம் போகிறதுக்குள்ள பர்ஃபெக்டான சமயத்துல அந்த டாக்கிளும் வந்திருக்கு.
Raider out, 1 point, UP Yoddhas.
Sahil இரண்டாவது ரேடுக்கு உள்ள வந்து டூஆர்டைல அவுட் ஆகி பெஞ்சுக்கு போறார்.
ஸோ அவங்க பாருங்க, சூப்பரான ஒரு எஸ்கேப் பண்ணாருங்க. அதாவது அவர் வந்து அந்த டபுள் கேட்ச் ஹோல்டு பண்ணும் போது அவர் ஷோல்டரில் கையை வச்சு ரொம்ப ஹைட்டாக போனதுனால தான் அதே இடத்துல கீழே விழுந்தாரு. யூபி யோதாக்கு ஒரு 2 or die raid மறுபடியும் கிடைச்சிருக்குது. ஸோ சாதுலுக்கு வந்து கண்டிப்பாக ஃபாலோ கேட்ச் பண்ணுவார் தான். பாருங்க, இதுதான். ஓ my God, பாருங்க, இந்த point வந்து உண்மையாவே வந்து யூபி யோதாவுக்கு ரொம்பவே மேட்ச் வந்து ஒரு சேஞ்சஸ் கொடுக்க வேண்டிய ஒரு பாயிண்டா இருக்குங்க.
Number 7, 8 and 1, 7, 8 and 1, please.
ஆட்டத்தை திருப்பி எழுதுற ரேடுன்னு கூட சொல்லலாம்.
Raider safe, 3 point, UP Yoddhas.
Bhavani Rajput HP racer gen 6 super duper ரேட போட்டிருக்காரு.
Jersey number 7, 8 and 1 out.
அதுவும் சாதாரண ரேட்ல கிடையாது மக்களே, டூ ஆர் டை ரேட்ல வலிமையான Haryana ஸ்டீலர்ஸோட டிஃபென்ஸுக்கு எதிராக முதல்ல ராகுல் செட்பால தொட்டு அவுட் பண்ணாரு.
Substitution, Haryana Steelers, please come.
சப்போர்ட்டுக்கு வந்த second line of டிஃபென்ஸ்ல ஷாட்லு இருந்தாரு.
15 out, 22 in.
அவரோட பாயிண்ட்டும் எடுத்து மொத்தம் 3 புள்ளிகள் ஒரே ரேட்ல எடுத்திருக்காரு. பவானி ராஜ்புத் இந்த ரேடுக்கு முன்னாடி 11 ரேடுக்கு போய் ஒரே ஒரு பாயிண்ட் எடுத்திருந்தவர் அவரோட 12வது ரேட்ல 4 பாயிண்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. What a performance! போன முறை இவர்தான் வந்து அந்த நம்பிக்கையை கொடுத்தாரு. சப்ஸ்டிடியூஷன்ல வந்து Haryana ஸ்டீலர்ஸுக்கு நம்பிக்கை கொடுத்த வீரர். ஆனா இம்முறை பிரஷர்ல மாட்டியிருக்காரு.
Raider out, bonus point, Haryana Steelers, all out, 1 plus 2, 3 points, UP Yoddhas.
all அவுட்டை தவிர்க்க முடியாமல் Haryana stealers ஆட்டத்துல முதல் ஆல் அவுட்டை சந்திக்கிறாங்க. UP Yoddhas on top. என்ன பெர்ஃபார்மன்ஸுங்க இது!
All in, Haryana Steelers.
bonus மட்டும் எடுத்த விஷால் தாட்டே அவுட் ஆகும் பொழுது it's 3 points for UP Yoddhas.
ஸோ 18வது நிமிஷத்துல தாங்க ஒரு first all அவுட்டே நடந்திருக்குது இந்த மேட்ச்ல.
Substitution Haryana Steelers. Jersey number 22 out, 15 in.
அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக தான் வந்திருக்காங்க இன்னைக்கு யூபி யோதா.
இங்க டூ ஆர் டை ஆல் அவுட்டிங் மறுபடியும் தவிர்க்கணுன்ற ஆல்மோஸ்ட் சிச்சுவேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் எடுக்கணும். போனஸ் ஆவது ட்ரை பண்ணலாம். விஷால் தாட் இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார். அந்த இம்பாக்ட் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு இந்த முறை.
ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்பெல்லாம் வந்து அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்களோ அந்த வாய்ப்பை வந்து செமையா வந்து அவர் பயன்படுத்துறாருங்க.
Raider safe 1 point Haryana Steelers. Jersey number 12 out.
இதுக்கு முன்னாடி ஒரு சப்ஜெக்ட்ல உள்ளார கொண்டு வந்தாங்க, ஒரு பாயிண்ட்டுக்காக சூப்பரா எடுத்து கொடுத்தாரு. அதே மாதிரியே வந்து இப்பவும் ஒரு பாயிண்ட் எடுத்து எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கவருக்கு ஒரு டச் பண்ணி 2 பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
இது டூ ஆர் டை ரேட் தொடர்ந்து 2 ரேட் எம்டியா முடிஞ்சதுனால இந்த ரேட்ல பாயிண்ட் எடுத்தே ஆகணும். பவானி ராஜ்புத் இருக்கிற ஃபார்ம்ல பல பாயிண்ட் எடுக்கலாம்ன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கும். இந்த ஆட்டத்தோட ஒரே ஒரு சூப்பர் ரேட் எடுத்த வீரர் இவர்தான். போனஸ்க்கான முயற்சி, மல்டிபிள் டச் பாயிண்ட்ஸோட வரார்.
வாவ்,
Raider safe 2 points.
இதுதான்
எவ்வளவு பாயிண்ட்ஸ்ன்றது மட்டும் பார்ப்போம்.
Number 8 and 7. 8 and 7. No bonus.
சூப்பரா எடுத்திருக்காரு பாருங்க. அதாவது அந்த ஒரு கான்பிடென்ட், விஷ்ணு அண்ணா சொன்னது மாதிரி எந்த நேரத்துல எல்லாம் பாயிண்ட் தேவையோ அந்த நேரத்துல சூப்பராகவே வந்து பவானி வந்து டீமுக்காக சூப்பர் பாயிண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு. அங்க பாருங்க, சாது ஆல்மோஸ்ட் 3 பாயிண்ட் நினைக்கிறேன்னா.
கரெக்ட் கரெக்ட், நானும் அதுதான் அங்க அவங்களும் கேட்கறாங்க.
Raider safe 2 points. UP Yoddhas. Jersey number 8 and 7 out.
எங்க விஷால் தாட்டே கிரைசிஸ் மேன் அப்படின்னு கூட இவரை கூப்பிடலாம். ஒவ்வொரு முறையும் நீங்க விஷாலை நம்பி களத்துல இறக்கும் போது அவருக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுக்கிட்டு வருவாரு.
Raider safe 1 point Haryana Steelers. Jersey number 10 out.
இம்முறை அவர் செஞ்சிருக்கிறது என்னன்னா, யூபி யோதாஸோட சுமித்த டிஃபென்ஸ்ல கெத்தா நின்ன சுமித்த டாக்கிள் பண்ணி வந்திருக்காரு, அவுட் பண்ணி வந்திருக்காரு. தற்போதைய நிலவரப்படி இந்த ஆட்டம் ஜெயிச்சாங்கன்னா யூபி யோதாஸ் மூணாவது இடத்துக்கு போவாங்க. அதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் Haryana Steelers against the run of play டிஃபென்ஸ்ல ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
Raider out. 1 point Haryana Steelers.
பரத்தை டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்புறாங்க Haryana-வோட டிஃபென்ஸ்.
ஸோ இது கூட ஒரு டீம் பிளான் தான் சொல்லலாம். ஆனா ஏன் அப்படின்னா வந்து 6 பேர் இருக்கும்போது போனஸ் வந்து போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும் ஹரியானாவுக்கு. அதனால ஒரு 5 பேருங்கிற டிஃபென்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க சாதுல் போயிருக்காரு. இதுதாங்க வந்து ரைடரை விட்டுட்டு இவர் இந்த நேரத்துல போகவே கூடாதுங்க. ஸோ அவர் உள்ளார இருந்தா டிஃபென்ஸை வந்து கொஞ்சம் Strong பண்ணலாம்.
Raider out. 1 point UP Yoddhas.
கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா இப்போதைக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு நம்பிக்கை டிஃபென்ஸ் தான் கொடுக்குது. ஆனா ரெய்ட்ல போய் நம்பிக்கை கொடுக்கலாம்னு நினைச்ச ஷாட்லுவை பிளாக் பண்ணி tackle பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு.
UP Yoddhas jersey number 4 green card. Jersey pulling.
Mahender அப்படியே ஒரு தூண் மாதிரி நின்னாரு. அதுக்கப்புறம் பர்ஃபெக்டான ஒரு சப்போர்ட்டும் கிடைச்சது. ஏன்னா இனி வரப்போற போட்டிகளை பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆன ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஆல்மோஸ்ட் செமிஃபைனலுக்கும் குவாலிஃபை ஆகிற எல்லா வாய்ப்பும் தெரியுது. அப்படி இருக்கும்போது ஸ்ட்ராங் ரேடர்ஸ் தேவை. ஏன்னா ஸ்ட்ராங் ரேடர்ஸ் இருந்தால்தான் நீங்க வந்து சாம்பியன்ஷிப் ஈஸியா ஜெயிக்க முடியும். இங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கிடைக்குதா? இல்ல, செமையான ஒரு அட்டாக் டேக்கிள். ஆரம்பத்தில் ஒரு தடுமாற்றம் இருந்தாலும் செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸோட Timing அந்த இடத்துல பர்ஃபெக்டா இருந்திருக்கு.
Raider out. 1 point UP Yoddhas.
UP யோதாஸுக்கு மற்றும் ஒரு டாக்கிள் பாயிண்ட்.
சூப்பரான கேட்ச் தாங்க. பட் இருந்தாலும் பாருங்க அந்த சிவமோட ஒரு கான்பிடென்ட்டை வந்து நம்ம எவ்வளோ ஒரு அழகா வந்து அந்த 2 செயின் கேட்ச்ல அடிக்கும் போது அவங்களுக்கு மேலால ஜம்ப் பண்ணி வந்து So ரொம்ப சூப்பராகவே ட்ரை பண்ணாரு.
Haryana Steelers sponsor, please. Please, please. Please.
பட் ஆனா அவரோட பேட் லக்கு சூப்பராக கேட்ச் பண்ணிட்டாங்க.
Non Please.
சரியான டேக்கிள், சரியான பாயிண்ட். 21-29, 4 நிமிஷத்துக்கும் குறைவான நேரம், ஒரு 2.5 நிமிஷம் பாக்கி இருக்கு. இந்த ஆட்டம் இதே மாதிரி முடியுதுன்னா, ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு சாதகமா முடியலன்னா back to back defeats for the first time. And அதுக்கான எல்லா வேலைகளும் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பவானி ராஜ்புத். உங்களை நான் இன்னைக்கு வீழ்த்துவேன், தனியாளா வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருக்காரு.
Raider safe, 1 point, UP Yoddhas. Jersey number 7 out.
ராகுல் சத்பால் மேல touch. So bonus இல்லாத போது ரேடர்ஸுக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும், அந்த ப்ரெஷர்ல நம்ம தள்ளுவோம் அப்படின்ற ஒரு தாட்ல தான் இருப்பாங்க அப்படின்றத நம்ம அண்ணன் ராஜ்குரு அவர்கள் சொல்றாரு. ஆனா இது எம்டி ரேட், டவுட்டே கிடையாது. பவானி ராஜ்புத் என்ன பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு ரேடிங்ல எல்லாருமே தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹரியானாலையும் யூபி யோதாஸ்லயும் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியாத சமயத்துல பவானி ராஜ்புத் மட்டும் தனி ஆளா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வருதா? மேபி எல்லாருமே சூழ்ந்திருந்தாங்கன்னா அங்க multiple points வந்திருக்கும், இல்ல tackle சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
Raider safe, 1 point, Haryana Steelers. Jersey number 66 out.
ஆனா அந்த இடத்துல ரேடிங்ல ஒரு பாயிண்டோட போறார். சாகுல் அவுட் ஆயிருக்காரு.
Red.
But ஆனா அவங்க பிளான் என்ன அப்படின்னா வந்து ஒருத்தர் தனியா கேட்ச் பண்றோம், மறுபடியும் யாரும் வந்து சப்போர்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற பிளான்ல தான் போனது. அதனால வந்து ஈஸியா ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. மறுபடியும் பாத்தீங்கன்னா பவானி போயிட்டு ஒரு எம்டி ரைடு போட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருக்கும் போது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 8 பாயிண்ட் ரீடிங் இருக்கிறாங்கங்க அவங்க.
டூஆடையில பாயிண்ட் எடுத்தே ஆகின்ற கட்டாயம் போனஸ் இருக்கு, அது ஒரு நல்ல விஷயம். ஆனா அந்த இடத்துல போனஸ்க்கான முயற்சி போட்டு திரும்ப போகிற சமயத்துல சூழ்ந்து அவரை tackle பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க ஹரியானாவோட டிஃபென்ஸ்.
Raider out, 1 point, Haryana Steelers.
ஸோ அவங்களோட பிளான் படி இப்போ 7 பாயிண்ட்ல இருக்கிறாங்கங்க. இந்த 7 பாயிண்ட்லேயே வந்து இந்த மேட்ச் முடிஞ்சிச்சுன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு வந்து ஒரு Point கிடைக்கும்.
Red.
ஸோ என்னோட பிளான் என்னன்னா இப்போ வந்து இவங்க போய் ஒரு எம்டி ரைடு போட்டு வந்தா தனியாக தான் அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு சேஃப். ஏன்னா 4 பேர் இருக்கும்போது டிசைட் பண்ணாங்கன்னா மேபி கேட்ச் ஆனதுன்னா 8 பாயிண்ட்ல தோக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அப்போ வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை கூட இழந்துருவாங்க.
பவானி ராஜ்புத் அந்த இடத்துல இந்த ஹாஃப் முதல் முறையாக அவுட் ஆகுறத நம்ம பார்த்தோம். செமையான பெர்ஃபார்மன்ஸுங்க, சூப்பர்பா ஆடி இருக்காரு பவானி ராஜ்புத். நீங்க ஏன் இவங்க வந்து நேரத்தை கடத்துறாங்க நீங்க யோசிக்கலாம். அது ஏன்னா வினய் கிட்ட சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் 7 பாயிண்ட் வித்தியாசத்துல நம்ம வந்தாச்சு, அந்த ஒரு பாயிண்ட் நீ போய் உள்ள போய் ரெய்ட்ல போய் அவுட் ஆயிருந்தா அந்த 8 பாயிண்ட்டுக்கு போய் அந்த ஒரு பாயிண்ட்டும் வராது அப்படின்ற ஒரு டிசிஷன் அங்க எடுத்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த ஆட்டம் ஜெயிச்சிருந்தாங்கன்னா செமி ஃபைனல் பர்த்தை புக் பண்ணியிருந்திருக்கலாம்.
Match over.
ஆனா இன்னைக்கு இந்த ஆட்டம் யூபி யோதாஸ் ஜெயிச்சு 3வது இடத்துக்கு குதிக்கிறாங்க. ஃபுல் டைம் ஸ்கோர் இது உங்களுக்காக. 117வது போட்டி, ஹரியானா ஸ்டீலர்ஸ் 24, யூபி யோதாஸ் 31. இந்த ஆட்டத்தோட ஹீரோ பவானி ராஜ்புத்.